Puthukottai மாவட்டம் தாளம்பட்டி கிராமத்தில் சுடுகாட்டு பாதை அமைத்து தர வேண்டும் எனவும் தங்களுடைய கிராமம் அரசு பதிவேட்டிலிருந்து மறைக்கப்பட்டு இருப்பதாகவும் கிராம மக்கள் புகார் வழங்கியுள்ளனர். புதுக்கோட்டை மாவட்டம் இலுப்பூர் தாலுகா தாளம்பட்டி கிராமத்தை சேர்ந்த பொதுமக்கள் இன்று புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் மனு வழங்கினர். அதன் பிறகு செய்தியாளர்களை சந்தித்த கிராம மக்கள் தங்களுடைய கிராமத்தில் சுடுகாட்டு பாதை ஆக்கிரமிப்பின் சிக்கி தவிப்பதாகவும் சுடுகாட்டுக்கு செல்லும் பாதை இல்லாமல் தவித்து வருவதாகவும் உடனடியாக பாதை அமைத்தும் தகன மேடை அமைத்து தர வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். மேலும் தங்களுடைய தாளம்பட்டி என்ற கிராமம் ஆதார் அட்டை, ரேஷன் கார்டு போன்றவற்றில் மட்டுமே இருப்பதாகவும் மேப் போன்ற தஸ்தாவேஜ்களில் தங்களுடைய கிராமம் மறைக்கப்பட்டு விட்டதாகவும் இதனால் வெளியில் இருந்து தங்களுடைய கிராமத்திற்கு வரக்கூடியவர்கள் சிரமப்படுவதாகவும் பரபரப்பாக தெரிவித்தனர். ஒரு கிராமத்தின் பெயரை அரசு ஏட்டில் இருந்து மறைக்கப்பட்டு இருப்பது ஆச்சரியத்தை ஏற்படுத்தி இருக்கிறது.
தாளம்பட்டி பரம்பூர் கிராமம், இலுப்பூர் தாலுகா, புதுக்கோட்டை மாவட்டம். எங்களுக்கு வந்து முன்னாடி வந்து சுடுகாடு வந்து விவசாயம், அதாவது தார் ரோடு கிடையாது, எரிமேடை கிடையாது, எந்த ஒரு வசதியும் இல்லாதப்ப பக்கத்தில் வந்து காடு மற்றவங்களோட, அதாவது பக்கத்து ஊரோட காடு இருந்துச்சு. அவங்க வந்து விவசாயம் பண்ணாதனால எங்களுக்கு வந்து அது பிரச்சனை தெரியல. இன்னைக்கு வந்து விவசாயம் பண்ணுறப்ப வந்து ரெண்டு சைடும் காடு இருக்கனால இடையில வந்து விவசாயம் பண்ண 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 இடம் சுருங்கி ஆள் இப்போ ஏதாவது ஒன்று இப்போ ரீசெண்டாக ஒரு டெத்துக்கு நடந்துச்சு, அது கொண்டு போக கூட வசதி இல்லை இங்கே. அதனால இப்போ வந்து மனு கொடுக்க வந்திருக்கோம். வந்து இந்த மாதிரி எங்களுக்கு வந்து போகிறதுக்கு வந்து எங்களோட சுடுகாட்டு இடத்த அளந்து அதுக்கான தார் சாலையும் எரிமேடையும் வசதியும் செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு மனு கொடுக்க வந்திருக்கோம். இன்னொன்று என்னன்னா, எங்களோட ஊரோட நேமு ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு எல்லாத்துலேயும் வந்து எங்களோட ஊரோட நேம் கொடுத்துருக்காங்க. ஆனால் வரைபடத்தில் எங்களோட ஊரை பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரோட நேம் இல்லை, ஃபாரஸ்ட் ஏரியான்னு இருக்குது, ரிஜிஸ்டர் ஃபாரஸ்ட்னு இருக்குது. அதை வந்து இப்போ கலெக்டர் மேடம் வந்து மனு கொடுக்க போயிருக்கோம். ஊர் பேர் வந்து தாளம்பட்டி. மேப்பில் போட்டு பார்த்தோம்னா பெரம்பூர் ஆர்எஃப்னு வரும். பெரம்பூர் எங்கள் ஊர் பக்கத்துலேயே கிடையாது, பக்கத்தில் இருக்கிறது பரம்பூர்னு இருக்கு. ஆனால் நம்ம சர்ச் பண்ணி பார்க்குறப்போ நாங்கள் இருக்க லொக்கேஷன் வந்து பெரம்பூர் ஆர்எஃப்னு தான் இருக்கும்.
ஊர் பேரே காணோம்.
ஊர் பேரே வந்து மேப்பில் காணோம், மேப்லேயே காணோம்.
மேப்லேயே காணோம்.
இப்போ யாராவது வெளில இருந்து வராங்கன்னா கூட அவங்களுக்கு நான் வந்து இந்த மாதிரி லொக்கேஷன் ஷேர் பண்ணுறேன், இல்லை என் ஊர் பேரை போட்டு வாடா அப்படின்னு சொல்றது கூட வந்து வர முடியாது.
அதையும் சரி பண்ணுங்க.
அதே சரி பண்ணி தரணும்னு சொல்லி கேட்டிருக்கோம்.
பேருங்க?